கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கடினமாக உழைத்து கஷ்டப்பட்டு சம்பாதித்து வீட்டையும் பிள்ளைகளையும் எப்படியாகிலும் நடத்த வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் ஒரு பக்கம், வேலையே கிடைக்கவில்லை என்று ஆங்காங்கே ஓடிக்கொண்டு அலைந்து திரிகிறவர்கள் ஏராளமான பேர் உண்டு. ஆனால் இவர்கள் நடுவில் இன்னும் சிலர் வாழ்வது எப்படி என்று கேட்டால், செய்கின்ற வேலையில் உண்மை இல்லாம எப்படியாகிலும் லஞ்ச பணமாவது வாங்கி மேலே உயர்ந்து விடலாம், கலப்படம் செய்தாவது கரை சேர்ந்து விடலாம் என்று நினைக்கிறவர்கள் எக்கச்சக்கம் பேர் உண்டு இந்த உலகத்திலே. வேதத்திலே ஒரு நிகழ்வை நான் சுட்டி காட்டுகிற பொழுது, யாத்ராகமத்தின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் அதனுடைய பதினைந்தாவது வசனம் முதல் நாம் பார்க்கிற பொழுது, எகிப்தின் ராஜா சிப்பிராள் பூவாள் என்று சொல்லக்கூடிய இரண்டு மருத்துவச்சிகளை அழைத்து ஒரு கட்டளையிட்டார். என்ன தெரியுமா? நீங்க மருத்துவம் பார்க்கிறவங்க, நீங்க பெண்களுக்கு பிரசவம் பார்க்கிறவங்க, எனவே இங்க இஸ்ரவேல் ஜனங்கள் பலுகி பெருகினால் நம்ம சிறுமைப்பட்டு விடுவோம். எனவே இங்கே என்ன பண்ணணும், நீங்க எபிரேய ஸ்திரீகள் பிரவேஸ் பிரசவிக்கின்ற பொழுது ஆண் பிள்ளையானால் அப்பொழுதே நீங்க கொன்று விடணும், பெண் பிள்ளையானா மட்டும் உயிரோட வைக்கணும்னு சொல்லிட்டு கட்டளை விதிக்கிறார். ஆனா இந்த சிப்பிராளும் பூவாலும் ஒருவேளை பணத்துக்கு ஆசைப்பட்டு ராஜா கட்டளையிட்டு விட்டார். சொல்றது தவறான கட்டளை, செய்ய சொல்வதும் தவறான காரியம், தேவனுக்கு அநீதியான ஒன்று. எனவே இவங்க என்ன செய்திருக்கலாம், நம்ம அவர் சொல்ற மாதிரி செஞ்சா பணம் கிடைக்கும், லஞ்சம் கிடைக்கும், நம்ம உயர்ந்து விடலாம், நம்ம குடும்பம் நல்லா தழைத்து மேலே வந்துவிடும் என்று அந்த அநீதியான காரியத்தை செய்ய போயிருக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு மருத்துவம் பார்க்கிறது தெரியும் இல்லையா? ஆனா அவங்க என்ன பண்ணாங்க, ராஜா கட்டளையிட்டாலும் எங்களுக்கு என்ன, நாங்க கர்த்தருக்கு பயப்படுகிற மருத்துவச்சிகள். எனவே அவங்க என்ன பண்ணாங்க, அந்த இடத்துல எபிரேய ஸ்திரீகளுக்கு பிறக்கிற ஆண் பிள்ளையானாலும் சரி பெண் பிள்ளையானாலும் சரி அவங்க கொன்று போடாம அவங்கள உயிரோடே காப்பாற்றினாங்க இல்லையா? இதை யார் பார்த்தார்? அவங்க கர்த்தருக்கு பயந்து அவங்க வேலையில உண்மையா இருந்ததுனால தேவன் அந்த மருத்துவச்சிகள் குடும்பத்தை தழைக்க பண்ணினார் என்று அந்த அதிகாரத்தின் முடிவில் நான் வாசிக்கிற பொழுது தெரியும். எனக்கு அன்புக்குரியவர்களே, ராஜா சொன்ன பொழுதும் ஒருவேளை கண்டுபிடித்து எங்களை கொன்று விடுவார்கள் கூட பயம் கூட இல்லாம அந்த வேலையில தேவனுக்கு பயந்து உண்மையா இருந்தாங்க இல்லையா? இன்னைக்கு நீங்க செய்கிற வேலையில உண்மை இருக்கிறதா? எத்தனையோ காரியங்களை கலப்பட செய்கிறாங்களேயே. இன்னைக்கு சாதாரணமா எடுத்து பார்த்தால் ஒரு பால் வாங்குகிற பொழுது கூட வீட்டிலே கிடைக்கிற பால் சுத்தமாக கிடைக்கும் என்று எத்தனை பேர் நம்பி வாங்குறாங்க. ஆனா அதுல எவ்வளவோ எவ்வளவோ தண்ணியை கலந்து கொடுத்து அதனால காசு சம்பாதிக்கிறவங்களுடைய அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் மேன்மைப்படுத்த முடியுமா என்ன? அதனால கிடைக்கிற கையின் பிரயாசங்களானது கர்த்தரால் விருத்தி அடையும் என்று நினைக்கிறீர்களா? நிச்சயமாகவே இல்லை. கர்த்தரை அறிந்து கொண்ட உங்களை பார்த்து சொல்லுகிறேன், உங்களை நம்பி கேட்கிறாங்க, உங்களால முடிந்த அளவிற்கு லிமிடேஷன்ஸா அந்த லிமிடேஷன்ஸா வாட்டர் யூஸ் பண்ணி நம்பி வரவங்களுக்கு கொடுத்தால் அது ஆசீர்வாதமாக இருக்கும். கேட்கிறவங்களுக்கு எல்லாம் கொடுக்கிறேன் கொடுக்கிறேன் என்று சொல்லி அந்த இடத்துல எவ்வளவு தண்ணி ஊற்றினாலும் பால் வெள்ளையாகத்தான் இருக்கும் என்று நம்ம நினைத்து தண்ணியா கொடுக்கிறோம் இல்லையா? அதனை கர்த்தர் பார்க்கிற பொழுது அவர் அதனை நினைத்து சந்தோஷப்படுவாரா என்ன? துக்கம் அடைவார். என் பிள்ளைங்க எவ்வளோ கலப்படம் பண்ணி ஏமாற்றுதல் செய்து காசு சம்பாதிக்கிறீங்க, காசு வாங்காம கொடுத்தால் சரி, ஆனா காசு வாங்குறீங்க இல்லையா? உண்மையா இருங்க. உங்க நீங்க ஒருவேளை இந்த தொழில் செய்து கொண்டிருந்தால் கர்த்தருக்கு பயந்து உண்மையா செய்யுங்க. மிதமிஞ்சி கேட்கிறாங்களே, எங்களுக்கு இவ்வளவுதான் கொடுக்க முடியும் இல்லைன்னு சொல்லி அனுப்புங்க. ஆனா தருகிறேன் என்று சொல்லி ஏன் இந்த ஏமாற்று வேலை? இன்னும் ஆஹ் அரிசியில் பார்க்கிற பொழுது சரியாக இருக்கலாம், ஏதோ ஒரு என்ன ஒரு காரியங்களிலும் இன்றைக்கு கலப்படம் மிகுதியாகவே இருக்கிறது. கள்ள தராசு கர்த்தருக்கு அருவருப்பானது. எத்தனையோ பேர் இன்றைக்கு லஞ்சம் கிடைக்கிறது என்று சொல்லி இதுல லாபம் சம்பாதிக்கலாம் என்று சொல்லி வாங்குகிற மக்களை ஏமாற்றியும் இன்றைக்கு அப்பாவி மக்களை ஏமாற்றியும் எத்தனையோ பேர் மேலே உயர்ந்து விடலாம் என்று எண்ணிக்கொண்டு இப்பேற்பட்ட வேலைகளை செய்து கொண்டிருக்கிறீங்க. அன்பானவர்களே, ஒருவேளை இங்கே உங்களை யாரும் கேட்க யாரும் இல்லைன்னு நினைச்சிட்டு நீங்க மேலே போய்க்கொண்டே இருக்கலாம். ஆனா பரலோகத்தில் என் தேவன் எல்லோருக்கும் முன்பதாக நின்று கொண்டு உங்களிடத்துல இப்பேற்பட்ட கேள்விகளை கேட்கிற பொழுது நீங்கள் அவ்விடத்திலே காப்பாற்றப்பட முடியுமா என்ன? இங்க செய்கிற எல்லாவற்றுக்கும் அவரவர் செய்கிற அந்த காரியங்களுக்கு ஏற்ற பலன் அது அவரோடு கூட வருகிறது. மறந்துடாதீங்க. நீங்க என்ன செஞ்சாலும் தேவனுக்கு பயந்து செய்யுங்க. எங்க அந்த மருத்துவச்சிகள் செய்தார்கள் இல்லையா, அந்த நாட்களிலேயே அவங்க அவ்வளோ நேரம் தேவனுக்கு உண்மையா அந்த வேலையை செய்தாங்க. இன்னைக்கு நம்மளால செய்ய முடியல. ஒரு அதிகாரத்துல இருக்கிறீங்க, லஞ்சம் தந்த உடனே நீதிக்கு துணை நிற்காம அநீதிக்கு துணை நின்று ஏன் காசு கிடைக்குது, அதுதான் நமக்கு முக்கியம். அங்க நன்மை நடந்தா என்ன, தீமை நடந்தா என்ன, எவ்வளவு துணிகரமா அந்த வேலையை பார்க்கிறீங்க. இங்க யாரும் பார்க்கவில்லை என்று நினைக்கிறீங்களா? பரலோக எஜமான் பார்த்து கொண்டிருக்கிறார். பரலோகத்தின் தேவன் உங்களை கண்காணித்து கொண்டே இருக்கிறார். நீங்க சின்ன வேலை செய்தாலும் சரி, பெரிய வேலை செய்தாலும் சரி, எதை செய்தாலும் தேவனுக்கு பயந்து உண்மையோடு கலப்படம் செய்யாம, லஞ்சம் வாங்காம, கள்ள தராச நெருக்காம உண்மையா செய்யுங்க. இருக்கிறத வச்சு அதுல கொஞ்சத்துல உண்மையா செய்யுங்க. தேவன் உங்களை மேன்மைப்படுத்துவார். மக்களை ஏமாற்றி அவங்களை அவ்விடத்துல அநீதியான காரியங்களிலே விழ வைத்து தேவையில்லாத கண்ணீருக்கு காரணமாக மாறி விடாத படிக்கு, தேவனுடைய தீர்ப்புக்கு அது தண்டனைக்கு உட்படாத படிக்கு மனம் திரும்பி மனம் உணர்ந்து பிழைகளை அறிக்கையிட்டு இனிமையாகிலும் உண்மையோடு கூட வேலை செய்யுங்க. கர்த்தருக்கு பயந்து செய்யுங்க. அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, இன்னைக்கு ஒவ்வொரு விதமான வேலைகளை செய்கிற மக்கள் இந்த தேசத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க.
ஆசிரியர் பணி முதல் எசப்பா மருத்துவர்கள் முதல் இன்னும் சின்ன சின்ன எல்லா தொழில்கள் பலவிதமான வேலைகள் உண்டு இந்த உலகத்திலே. ஆனா ஏதோ ஒரு சிலர் மட்டுமே உண்மையாக உழைத்து தேவனுக்கு பயந்து காரியங்களை செய்து கொடு கொடுக்கிறவங்க செய்கிறவங்க உண்டு ஏசப்பா. ஆனா அநேகர் இன்றைக்கு உணவுகளில கலப்படம், ஆசிரியர் பணியாற்றி உண்மையாக பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறது இல்லை, மருத்துவர்களாக பணியாற்றி சரியாக மருத்துவம் செய்வது இல்லை, கள்ள தராசை உண்டு பண்ணி மக்களை ஏமாற்றுறவங்க இருக்கிறாங்க, விற்பனை செய்கிற பொருட்களை உண்மை இல்லாம மக்களை ஏமாற்றி அப்ப விற்பனை செய்கிறவங்க இருக்காங்க, லாபத்துக்காக மக்களை அநீதிக்கு உட்படுத்துகிறவர்கள் இருக்கிறாங்க, அதிகாரத்துல இருந்து நீதிக்கு துணை போகாமல் அநீதிக்கு துணை போகிற மக்கள் இருக்கிறாங்க, லஞ்சத்தின் மீது பிரியப்பட்டு தேவனே உண்மையற்ற ஒரு வாழ்க்கை வாழ்கிறவர்கள் அநேகர் இருக்கிறாங்க அப்பா. ஆனால் இதுல அநேக தேவனை அறிந்தும் பரிதானம் வாங்கி துணிகரமான பாவத்தை செய்கிறாங்க ஏசப்பா. நீங்க இதை பார்க்கிற பொழுது எத்தகு வேதனைப்படுவீர் அன்றோ? உன் பிள்ளைகளுக்காக உம்மை முழுவதுமாக நீங்க ஒப்பு கொடுத்தீங்க. ஆனா இன்றைக்கு அற்ப காரியங்களுக்காக பணத்துக்காக அந்த உண்மைத்துவத்தை விட்டு மறுதலித்து தேவனுடைய நாமத்தையே தூஷிக்கத்தக்க விதமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. தகப்பனே, இந்த பிள்ளைகள் உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாதபடி வேதனைகளை இன்றைக்கு பெற்றுக்கொண்டிருக்கிறாங்க அப்பா. இதனை உணர்ந்து தம் பிள்ளைகள் இந்த பாவங்களை அறிக்கையிட்டு இனிமேல் செய்கிற வேலையில உண்மையா செய்யவும், யாரை ஏமாற்றாதபடியும் லஞ்சம் வாங்காதபடியும் அநீதிக்கு துணை போகாதபடியும் நீதியாக கொடுத்த வேலைகளிலே உண்மையாக தேவனுக்கு பயந்ததனை நிறைவேற்ற ஒவ்வொருவருக்கும் தெய்வ பயத்தை தேவன் கொடுக்கும்படியாக இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன். நீங்க அப்படி செய்கிறதற்காக நன்றி. உம் கரங்களில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய கிருபையினால் ஆசீர்வாத உபவாச கூடுகை வேர்க்கிளம்பி எம் கே ஆடிட்டோரியத்தில் வைத்து நடைபெற இருக்கிறது. உங்களால் முடிந்தால் அந்த கூடுகையிலே கலந்து கொள்ளுங்கள், இல்லையில் அறிமுகப்படுத்துங்கள். இந்த கூடுகைக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.